السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحابه الماجدين أجمعين. ما بعد، فقال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: نفس المؤمن معلقة بدينه حتى يقضى عنه. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகும். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றாக்கருணை என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பிரிவுகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இன்று மனிதர்கள் தம்மை பொருளாதாரத்தில் மேம்பட்டவர்களாக காட்டிக்கொள்வதில் போட்டி போடுகின்றார்கள். நான் சாதாரண ஆள் கிடையாது, நான் வந்து பெரிய ஆள் தான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஸ்டேட்டஸ், அந்தஸ்தை உயர்த்தி கொள்வது, அப்படி உயர்த்தி கொள்வதாக காட்டிக்கொள்கின்றார். ஆனால் அவர்கள் அவ்வாறு உயர்த்தி கொள்வதெல்லாம் கடன் வாங்கி தான் அவ்வாறு செய்கின்றார். வெளியில பார்த்தாக்க, அதாவது கார் வச்சிருப்பாரு, சொந்த வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்கும்போதெல்லாம் அப்படி தான் செய்கிறாங்க. பார்த்தாக்க வெளியில வெளி தோற்றத்தில் அப்படி எல்லாமே எல்லாமே பெருசாக தெரியுது, உயர்வாக தெரியுது. அப்புறம் உள்ளே போய் பார்த்தாக்க எல்லாமே வந்து கடன், இஎம்ஐ இஎம்ஐ கட்ட வேண்டியதாக இருக்குது. எல்லாமே இஎம்ஐயில் வாங்கினது. இப்போ இது மாதிரி போலியான கௌரவங்களை என்று ஏற்படுத்திக் கொள்கின்றார்.
கடன் என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. கடன் வாங்கலாம், ஆனால் அது எதுக்கு? அவசிய தேவைக்காக. சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, அடுத்த மாதம்தான் பணம் வரும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் கடன் வாங்கி அரிசி வாங்கிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் இவன் வாங்குறது எதுக்காக? தேவையில்லாத தேவையில்லாத பொருட்களுக்காக, தேவையில்லாத செலவுகளுக்காக கடன் வாங்கி இப்படி தம்முடைய ஸ்டேட்டஸை, அந்தஸ்தை உயர்த்தி காட்டுவதற்காக இன்றைய மக்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். தேவையில்லாத கடன்களை வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். வாங்கிய கடனை திருப்பி செலுத்துவதற்கான நோக்கமும் இல்லை. எப்படியாவது ஏமாத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க பல பேர் இருக்கிறாங்க. எப்படியாவது ஏமாத்திடலாம் அப்படின்னு சொல்லி கட்ட வேண்டியவர்கள் கட்டி கொண்டிருக்கின்றார்கள், திருப்பி செலுத்துகின்றார்கள். ஆனால் ஏமாத்துகிறவர்களும் இருக்கின்றார்கள். குறிப்பாக சொந்தக்காரங்கள்ட்ட தான் நிறைய பேர் பணம் வாங்குறாங்க. சொந்தக்காரங்கள்ட்ட வாங்குறாங்க. பேங்க்ல லோன் வாங்குறது அது தனி. ஆனால் சொந்தக்காரர்கள், உறவினர்கள், நண்பர்கள்ட்ட நிறைய கடன் வாங்குறாங்க. அப்ப அந்த கடனை திருப்பி செலுத்துவது கிடையாது. வாங்கினவன், கடன் கொடுத்தவன் வந்து அலைவான். இந்தியெல்லாம் வந்து கடன் வாங்குறதுக்கு அலைவாங்க. இப்போ வந்து ஈஸியாக ஏமாற்றி கடனை வாங்கிடுறாங்க. ஆனால் கடன் கொடுத்தவர் தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. அதுக்காகவே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்த கடன் வாங்குறது எப்படி, எவ்வளவு பெரிய சிரமம், கடன் வாங்கினவருடைய மனது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. கடன் பட்டார் நெஞ்சம் போல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பதட்டமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒருவரை பார்த்து அந்த உவமையை சொல்லுவாங்க. ஒரு படபடப்பா எவ்வளவு டென்ஷனா இருக்கிறாரு, எவ்வளவு படபடப்பா இருக்கிறாரு, கடன்பட்டவர் நெஞ்சத்தை போல காணப்படுகிறாரே அப்படின்னு சொல்லி. அதாவது கடன் பட்டவர் கடன் கொடுத்தவரை பார்த்தால் அவருக்கு ஒரு படபடப்பு ஏற்படும். நம்ம வந்து திருப்பி கொடுக்கலையே, கடனை திருப்பி கொடுக்கலையே, அவர் எப்படி கேட்பாரோ அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படும். ஆனா இன்னைக்கு அது தலைகீழா மாறிடுச்சு. வாங்கினவர் நிம்மதியா போயிட்டு வந்துட்டு இருக்கிறார், கடன் வந்து கொடுத்தவர் திருப்பி திருப்பி அலைஞ்சிட்டு இருக்கிறார். ஏன்னு சொன்னா நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற நிய்யத்தே இல்லை, அல்லது சீக்கிரம் கொடுக்கணும் அப்படிங்கிற நிய்யத்தே இல்லை. பிறகு கொடுக்கலாம், பிறகு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அது வந்து ஒரு கவனக்குறைவாக அவர்கள் இருக்கின்றார்கள், அக்கறையற்று இருக்கின்றார்கள். கடன் எவ்வளவு பெரிய, எவ்வளவு வன்மையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடன் குறித்து சொல்லியிருக்கிறார்கள். பல்வேறு செய்திகள், ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. அப்ப கடன் வாங்குவது அவ்வளவு எளிதாக வாங்கி விடுகின்றார்கள். ஆனால் திருப்ப திருப்பி கொடுப்பதற்கு யோசிக்கின்றார். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெருங்களே சோழர்களே, ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு ஜனாசா வருகின்றது. அவங்க கேட்கிறாங்க, முதல் கேள்வி தான், இவருக்கு ஏதாவது கடன் இருக்குதா? இல்லை. ஏதாவது விட்டு சென்றிருக்கிறாரா சொத்து அப்படின்னு கேட்கிறாங்க. அதுவும் இல்லை அப்படின்றாங்க. அது பிரச்சனை இல்லை, எதுவும் கடனும் இல்லை சொத்து இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. இந்த ரெண்டுல தான் ஒரு ஒரு நபருக்கு பிரச்சனை வரும். கடன் இருந்தா அந்த கடனை நிறைவேற்றணும், அது ஒரு பிரச்சனை. சொத்து இருந்தாலும் ஒரு பிரச்சனை ஏற்படும், பின்னால யார் வந்து இதை அடைந்து கொள்வது அப்படிங்கிறதுக்காக பிரச்சனை சண்டை ஏற்படும். அப்ப ரெண்டையும் கேட்குறாங்க, எதுவும் இல்லைன்னு சொன்னோன்னே அவருக்கு ஜனாசா தொழுகை வச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு இன்னொரு ஜனாசா வருகிறது. அது உடனே அது குறித்து கேட்குறாங்க, இந்த ஜனாசா இவருக்கு கடன் இருக்குதா அப்படின்னு. ஆமா கடன் இருக்குது. ஏதாவது சொத்து விட்டுட்டு போயிருக்காரா? ஆ விட்டுருக்கிறாரு, மூணு தீனார் விட்டுட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா ஓகே, அதுக்கும் தொழுகை வச்சுட்டாங்க. என்ன சொன்னா அந்த கடனை அந்த விட்டுட்டு போன சொத்துல அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி. மூணாவது ஒரு ஜனாசா வருகிறது. அப்போதும் அதே கேள்வியை கேட்கிறாங்க, இவருக்கு ஏதாவது கடன் இருக்குதா? ஆமா கடன் இருக்குது. ஏதாவது சொத்து விட்டுட்டு போயிருக்காரா? இல்லை, சொத்து எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னா நீங்களே தொழுகை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னு சொன்னா இப்ப இவர் கடனாளியா இருக்கிறார், இவருக்கு வந்து எப்படி மன்னிப்பு கேட்க முடியும்? இவருடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக அப்படின்னு அல்லாட்ட கேட்கணும். அதுதானே ஜனாசா தொழுகை. ஜனாசா தொழுகை என்ன கேட்கிறோம்? அல்லாஹ் மௌஃபில்லஹு வர்ஹம்ஹு அப்படின்னு துவா செய்யறோம். அதுதான் ரசூலுல்லாஹ் செய்வாங்க. அப்ப அது எப்படி கேட்க முடியும்? இவர் தான் கடனாளியா இருக்கிறாரு. அப்போது அபு கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, ரசூலுல்லாஹ் நீங்க தொழுக வைங்க, நான் இவருடைய கடனை ஏத்துக்கிறேன், இவருக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கு பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தொழுகை நடத்தினார்கள், ஜனாசா தொழுகை நடத்தினார்கள். கணியத்துக்குரிய இஸ்லாம் பெரிய கணேச அவர்களே கவனிக்கணும் இங்க. அப்ப எந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கவனம் செலுத்தியிருக்கிறார்கள் என்பதை நாம பார்க்கணும். அப்ப கடன் இருந்துச்சுன்னு சொன்னா அவருக்கு தொழுகை நடத்தவில்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த அளவிற்கு கடுமையை இங்கே காட்டியிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அப்ப கடனோடு கடனோடு இறந்து போகக்கூடியவர்கள் இன்றும் எத்தனை பேர் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு மிக துரிதமாக மிக குறைந்த வயதிலேயே இறந்து போகக்கூடிய நிலை இருக்கிறது. முப்பத்தஞ்சு நாற்பது வயசுலாம் மிக துரிதமாக இறந்து போகிறாங்க. ஹார்ட் அட்டாக்ன்றாங்க, கிட்னி ஃபெயிலியர்ன்றாங்க, கேன்சர்ன்றாங்க, இப்படி பல்வேறு நோய்கள் பல்வேறு நோய்களுக்கு திடீர் திடீரென ஆளாகி நாம் எதிர்பார்ப்பதற்குள் அவர்கள் இறந்து விடுகின்றார்கள். சிகிச்சை செய்து அவங்கள குணப்படுத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள இறந்து போறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட நேரத்திலே கடன் குறித்து அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய ஒரு செய்தி இருக்கிறது.
அந்த வசனத்தை நாம் செயல்படுத்த வேண்டிய நிலை இன்று இருக்கிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ததாயன்தும் பிதைனின் இலா அஜலின் முஸம்மா ஃபக்துபூஹு. இறை நம்பிக்கை கொண்டவரே, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தவணை காலத்திற்கு கடன் கொடுத்தால் அதை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப கடன் கொடுக்கின்ற போது நம்ம வந்து கடன் கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி அதை எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக கடனை வாங்குபவர் தான் எழுதி வச்சுக்கணும், நான் என்னாட்ட இவ்வளவு கடன் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னா, ஒருவேளை நாம் இறந்து போய்விட்டால் நம்முடைய சந்ததிகள், நம்முடைய பிள்ளைங்க, உறவினர்கள் யாராவது அதை நிறைவேற்றுவாங்க. அதுக்காக வேண்டியாவது நம்ம அதை எழுதி வச்சிடணும். இன்னாட்ட இவ்வளவு கடன் இத்தனாம் தேதி வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் கடனாளியாக அங்கே போயிட்டு மாட்டிக்கிறோம், அங்கே சொர்க்கத்துக்கு போக முடியாது. அதனால்தான் ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, இன்ன சமுதாயத்தை சார்ந்த, அதாவது ஒவ்வொரு கவுமும் இருப்பாங்க, ஒவ்வொரு குலத்தார், குறைஷி குலத்தார், பனு தமீம், பனு குறைலா, இப்படி ஒவ்வொரு குலத்தார் இருப்பாங்கல்ல. அதனால இன்ன குலத்தாரை சார்ந்தவர் யாராவது இருக்கிறாரா அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் அவர் யாரும் பதில் சொல்லலை. அப்புறம் யாராவது இருக்கிறாங்களா, இன்ன குலத்தவை சார்ந்தவர் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி ரெண்டு தடவையும் பதில் சொல்லலை. மூணாவது தடவை கேட்குறாங்க. ஒருத்தர் சொன்னார், நான் இருக்கிறேன், அந்த குலத்தை சார்ந்த நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்படி என்றால், அதாவது உங்களுடைய குலத்தை சார்ந்த இன்னவர் சொர்க்கத்துக்கு போக முடியாமல் தடை செய்யப்பட்டு விட்டார். சொர்க்கத்துக்கு போக முடியாம தடைப்பட்டு நிற்கிறார், போக முடியல, அதனால அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை மட்டும் சொன்னாங்க. காரணம், அவர் கடனாளியாக சென்றிருக்கிறார் அப்படின்னு செய்தியை சொன்ன உடனே அந்த சமுதாயத்தில் உள்ளவர்கள், அந்த குலத்தை சார்ந்தவர்கள் உடனடியாக அந்த கடன் எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்து அதை நிறைவேற்றினார்கள். ஆக அந்த சொர்க்கத்துக்கு போக முடியாததுக்கான காரணம் என்ன? இங்கே வாங்கிய கடனை அடைக்கவில்லை, செலுத்தவில்லை, திருப்பி செலுத்தவில்லை. அப்ப அல்லாஹ் தஆலா மற்றொரு இடத்திலே சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்து அலைக்குமுல் அமானத்த, அத்து அலைக்குமுல் அமானத்த இலா அஹ்லிஹா. இறை நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் இன்னல்லாஹ் யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகின்றான். அன் அத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா, அமானாத் அதாவது வாங்கிய கடன், அமானத்தாக யாராவது ஒப்படைத்தால் அந்த பொருள், இது மாதிரி உள்ளவற்றை அந்தந்த அதாவது உரிமை உடையவர்களுக்கு அதை நீங்கள் ஒப்படைத்து விடுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றார்.
அப்ப நாம் வாங்கிய கடன் அப்படிங்கிறது இன்னொருத்தனுடைய உரிமை. அந்த உரிமையை தான் நம்ம வந்து வாங்கியிருக்கிறோம். ஒரு பத்தாயிரம் வாங்கியிருக்கிறோம்னு சொன்னா அவர் உழைத்து சம்பாதித்த அந்த பொருளை, பொருளாதாரத்தை நம்ம வாங்கியிருக்கோம், கடனாக பெற்றிருக்கிறோம். அதை நாம் திருப்பி செலுத்த வேண்டுமா இல்லையா? அது அவருக்கான உரிமை. அதை நம்ம பறிச்சுக்கிட்டு போயிட்டா அங்க அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துல நுழைய விட மாட்டான். அப்போ அதைத்தான் இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்கின்றார். ஒரு தடவை, இது மிக முக்கியமான ஒரு செய்தி. பொதுவாக ஷஹீதுகள் குறித்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், எந்த அளவிற்கு அவர்களுடைய அந்தஸ்து உயர்வானது, அல்லாஹ்விடத்துல எந்த அளவிற்கு அவர்களுக்கான அந்தஸ்து உயர்வானது என்பது குறித்து நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அவங்களுக்கு உயர்ந்த தரஜா வழங்கப்படும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நாம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படிப்பட்ட அந்த ஷஹீத் அந்த ஷஹீத் அதாவது ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு கடினமான விஷயம் இறங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு கடினமான விஷயம் இறங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் வரும்போது கேட்குறாங்க, ஒரு சஹாபி அவர்கள் கேட்கின்றார்கள், அந்த கடினமான விஷயம் சொன்னீங்களே யார சொன்னா அது என்ன அப்படின்னு கேட்டபோது அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவர் ஒருவர் ஷஹீதாக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீதாக்கப்பட்டு அவர் மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு மீண்டும் ஷஹீதாக்கப்பட்டு மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு மூன்றாவது தடவையாக ஷஹீதாக்கப்பட்டாலும் மூன்றாவது தடவை ஷஹீதாக ஆக்கப்பட்டாலும் அவருடைய கடன் நிறைவேற்றப்படுகின்ற வரை அவர் சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார். இதுதான் அந்த கடினமான விஷயம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபாக்களுக்கு தெரிவித்தார். அதாவது ஒருவர் ஒரு தடவை தான் ஷஹீதாக முடியும், அதுக்கு பிறகு மீண்டும்லாம் உயிர் கொடுத்து மீண்டும் வரமாட்டார். ஆனா இங்கே ரசூலுல்லாஹ் சொல்வதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒருவராக இருந்தால் கூட மூன்று தடவை ஷஹீதாயிட்டாருங்க, அவருடைய பாவத்தை மன்னிச்சிடலாம் அப்படின்னு சொன்னா கூட கடன் மட்டும் மன்னிக்கப்படாது. வாங்கிய கடனை அவர் திருப்பி செலுத்துகின்ற வரை அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது. எனவே வாங்கின கடனை நம்ம வந்து திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அதை விட முக்கியமானது கடன் வாங்காம இருந்தது. நம்முடைய தேவை என்னவோ நம்முடைய வருவாய்க்குள்ள நம்முடைய தேவைகளை சுருக்கிக் கொள்வதே மிகச் சிறந்தது. என்று சொன்னா கடனை வாங்கிட்டா அதை திருப்பி ஒப்படைக்கிறது அவ்வளவு சிரமம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். அதுக்காக தான் ஒரு செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு பாடமாக சொல்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து ஒரு துவாவை செய்து கொண்டே இருப்பார்கள்.
அல்லாஹ் இன்னி அஊது பிக்க மினல் மஹ்சமி வல் மக்ரன், பாவத்திலிருந்தும் கடனிலிருந்தும் இறைவா நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த துவாவை அதிகமாக செய்வாங்க. அப்போது சகாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த துவாவை நீங்க அதிகமாக செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது கடன் வாங்கியவர் கடன் வாங் கடன் வாங்கியவர் அவர் பேசினால் பொய் பேசுவார், வாக்கு கொடுத்தால் மாற்றம் செய்வார், வாக்கு மாற்றம் செய்வார். காரணம் என்ன? எப்படி அவர் பேசினா பொய் பேசுவார்? என்னப்பா வாங்கின கடன் என்னாச்சு? இப்பதாங்க வருது, அமௌண்ட் வர வேண்டியது இருக்குது, நாளைக்கு தந்துடுறேன் அப்படிம்பார். அதுக்கப்புறம் அது ஒரு வாரம் ஆயிடும். அதுக்கப்புறம் சந்திக்கும் போது கேட்க கேட்டாக்க அது கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சுங்க, இந்த ஒருத்தன் தர வேண்டியவன் தராமல் போயிட்டான், அதனால அடுத்த வாரம் தந்துடுறேங்க அப்படின்னு சொல்லுவார். அடுத்து சந்திக்கிற போது அது ஒரு மாதம் போயிடும். இப்படி காலம் போயிட்டே இருக்கும். அப்ப பேசினா பொய் பேசுவார், வாக்கு கொடுத்தால் மாற்றம் செய்வார் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இப்ப அதனாலதான் கடன் பட்டு விடாமல் இருப்பதற்காக, கடன் பட்டு விடக்கூடாது என்பதற்காக கடனிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு. அப்ப இருக்கக்கூடிய வருவாயை வைத்து நாம் செலவு செய்ய வேண்டுமே தவிர கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி இன்றைக்கு எல்லாத்தையும் கட்டி முடிக்கின்றார். வாகனத்திலிருந்து, வீடுலேருந்து, கார்லேருந்து எல்லாமே எல்லாமே வச்சுக்கணும் ஒரே நேரத்தில். ஆனால் எல்லாமே கடன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்றைக்கு இளைஞர்கள் மற்றவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். வெளிப்புற தோற்றத்தை பார்த்து தான் பொண்ணு கொடுக்குறாங்க. பெரிய கம்பெனியில் வேலை செய்கிறாருங்க, கார் வச்சிருக்காரு, வீடு வச்சிருக்காரு, எல்லாம் வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்து திருமணத்துக்கு பிறகு பார்த்தாக்கா எல்லாம் வந்து கடனுங்க, கடன் அடைக்கிறதுக்கு எல்லாம் காசு சரியாக போகுது. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க, சரி நீ கொஞ்சம் வேலைக்கு போயேன் அப்படின்னு சொல்லி மனைவியை மனைவியை வேலைக்கு அனுப்பிச்சு அதன் மூலம் குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க நிறைய பேர். கேள்விப்படுறீங்களா இல்லையா? தெரியும் நிறைய பேர். அப்ப வெளிப்புற தோற்றத்துல போலி கௌரவங்களை வளர்த்துக் கொள்வது, காட்டிக் கொள்வதற்காக அப்படி வந்து போலியாக காட்டிக் கொள்கின்றார். கடனை வாங்கி எல்லாத்தையும் செய்கிறது. ஆனா உள்ள போய் பார்த்தாக்கா எல்லாம் கடனாக இருக்கிறது. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, மிக சாதாரணமாக நம்ம வந்து கடனை வாங்கிடுறோம். ஆனா அந்த கடனை திருப்பி கொடுப்பது மிக முக்கியமானது. அது எந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மிக கண்டிப்பாக சொல்லியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் இந்த ஹதீஸ்கள் மூலம் நம்ம தெரிந்து கொள்கின்றோம். இறை நம்பிக்கையாளர் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, நஃப்சுல் முஃமின் முஅல்லகத்துன் பிதைனி ஹத்தா யுக்லா அன்.
ஹத்தா இக்குல்லா அன்பு, அதாவது தன்னுடைய கடனை நிறைவேற்றுகின்ற வரை மூமினுடைய உள்ளம் அந்த கடனோடையே சம்பந்தப்பட்டிருக்கிறது. ஒரு இறை நம்பிக்கையாளருடைய ஆன்மா அதோடே சம்பந்தப்பட்டிருக்கிறது. இதற்கு இரண்டு பொருள் சொல்லப்படுகிறது. ஒன்று, அதாவது அவர் அந்த கடனை பத்தியே நினைச்சிட்டு இருப்பார். கடனை நிறைவேற்றணுமே, என்ன ஆகுமோ, கடனை நிறைவேற்றணுமே அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பார். ஒன்று. இரண்டாவது, அந்த கடன் நிறைவே ஒருவேளை அவர் இறந்து விட்டால் அந்த கடன் நிறைவேற்றப்படுகின்ற வரை அவருடைய ஆன்மா அந்த கடனோடு தொடர்புல இருக்கும், அந்த கடனோடு தான் இருக்கும். அதனால சொர்க்கத்தில் நுழைய முடியாது. எப்போது அவருடைய கடன் நிறைவேற்றப்படுகிறதோ அப்போதுதான் அவர் சொர்க்கத்தில் போக முடியும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த கடன் என்பது அவ்வளவு கடினமானது. மிக லேசாக நம்ம வாங்கிடுறோம். ஆனால் அது பிறருடைய உரிமை என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய நண்பர்கிட்ட நண்பர்கள்ட்ட வாங்கியிருக்கலாம், உறவினர்கிட்ட வாங்கியிருக்கலாம். ஆனால் அவங்கெல்லாம் உழைத்து சம்பாதித்த பணத்தை சரி நம்முடைய நண்பராச்சே அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. வியாபாரத்துக்காகவோ மற்ற பொருள்களை வாங்குவதற்காகவோ நம்ம வாங்குறோம். ஆனால் அந்த கடனை திருப்பி கொடுப்பதில் அக்கறை செலுத்த வேண்டும், கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். சில பேர் ஏமாத்திடுறாங்க அப்படியே, சில பேர் தர்றேன் தர்றேன்னு சொல்லி இழுத்தடித்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆக அவர்களுக்கும் ஏதாவது தேவை இருக்கும் அல்லவா? அதுக்காக தானே அவங்க பணத்தை சேமிச்சு வச்சாங்க. அப்ப அந்த பணத்தை உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்குறாங்க, அதை நீங்க சரியான முறையில திருப்பி ஒப்படைக்கணும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இன்று வட்டிக்கு கடன் வாங்குறது தான் நிறைய இருக்குது. அதனால வட்டிக்கு கடனை வாங்கி அதை திருப்பி கொடுக்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்ட முஸ்லிம்களும் இருக்கின்றார்கள், முஸ்லிம்களும் இருக்கின்றார்கள். அப்ப அந்த டார்ச்சர் தாங்க முடியல, திருப்பி கொடு திருப்பி கொடுன்னு அவன் கேட்டுக்கிட்டே இருக்கான், இவங்களால கொடுக்க முடியல. அப்ப அந்த தேவையை சுருக்கி கொண்டால் இந்த பிரச்சனை இருக்காது. தேவையை சுருக்கி கொண்டால் இந்த பிரச்சனை இருக்காது. ஆனா நம்ம தேவைக்கு அதிகமாக நாம் பிறரை பார்த்து காப்பி அடிச்சு நம்ம வாழ நினைக்கிறோம். அதனால பிறரை போல வாழ நினைப்பதன் காரணமாக கடன் வாங்கியாவது இதை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கின்றோம். அதனால் கடனை வாங்குகின்றோம், அதை திருப்பி செலுத்த முடியாமல் தவிக்கின்றார்கள் பலர். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இது மிக முக்கியமானது. அதே நேரத்தில் கடன் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல வரல. கடன் கொடுக்கிறது நன்மைக்குரிய செயல். யாரெல்லாம் கடன் கொடுக்கிறாங்களோ அவங்க நன்மையை பெறுகின்றார்கள். வட்டி இல்லாம நம்ம வந்து கடனை கொடுக்கிறோம். நம்ம முஸ்லீம் வட்டி தடை செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிற அந்த நல்ல நோக்கத்தில் அல்லாஹ்வுக்காக நம்ம வந்து கடனை கொடுக்கிறோம். சரி, ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு மாசம் அப்படின்னு சொல்லி அதை அந்த கடனை கொடுக்கிறோம். அப்ப மூணு மாசம் கழித்து நம்ம வாங்கி கொள்ளலாம்ங்கிற நியத்துல நம்ம கொடுக்கிறோம். ஆனா அவரு மூணு வருஷமாயும் திருப்பி கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொன்னா எவ்வளவு வருத்தமா இருக்கும். அப்ப இதுக்காகவே வந்து சில பேர் என்ன செய்யறது இல்லை, கடன் கொடுக்கறதே கிடையாது. ஏன்னு சொன்னா கொடுத்தா வாங்க முடியாது அப்படின்னு தெரியும். அதுக்காக சில பேர் சொல்றாங்க, சில இடங்கள்ல பைத்துல் மால் தொடங்கினா என்னங்க, ஏழைகளுக்கு கடன் கொடுக்கலாம், வசதி தேவைப்படக்கூடியவங்களுக்கு கடன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க சொல்லக்கூடிய பதில் இதுதான். ஹஸரத் மிக எளிதாக கடனை கொடுத்துடலாம், வாங்கிட்டு போயிடுவாங்க, ஆனா திருப்பி வாங்குறது மிக சிரமம், அதுக்காண்டி நம்ம அலைஞ்சுக்கிட்டே இருக்கணும், அதனால பைத்துல் மால்லாம் வேண்டாம் அப்படின்னு முடிவு செய்யக்கூடிய எத்தனை நிர்வாகிகளை நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுதான் இன்றைய சூழ்நிலை. இந்த கடனை வாங்குறது ரொம்ப ஈஸியா வாங்கிடுறாங்க, ஆனா திருப்பி செலுத்துவதில் அக்கறை செலுத்துவது கிடையாது. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நாமும் இந்த கடனை வாங்குவதிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வோம். அதனால இந்த துவாவை நம்ம ஓதிக்குவோம் அதிகமா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரம், பாவத்திலிருந்தும் கடனிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், இறைவா உன்னிடத்துல பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த துவாவை நாம் ஓதிக்கொள்வோம். நம்முடைய தேவைகளை சுருக்கிக் கொள்வோம். அல்லது அவசிய தேவைகளுக்கு வாங்கினால் அதை திருப்பி செலுத்த வேண்டும் என்ற நிய்யத்தோடு வாங்கி அதை உரிய முறையில திருப்பி கொடுக்கணும். அப்படி இருந்தா வாங்கணும், இல்லைன்னு சொன்னா வாங்கக்கூடாது. எனவே பொருளாதாரத்துல நம்ம கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். கடன் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய தேவைகளை சுருக்கிக் கொள்ள வேண்டும். எனவே பிறருடைய உரிமையை பிறருடைய உரிமையை நாம் தவறாக பயன்படுத்திக் கொள்ளாமல் இருப்பதற்கு அல்லாஹ் தஆலா நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை நாம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.